வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து தங்க நகை வந்து வாங்குறப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கவனித்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அதோட நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தில் வாங்கக்கூடிய நகை வந்து கரெக்டான ஒரு தரத்தோடு வாங்குகிறோம் அப்படின்றப்போ நமக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அது நீண்ட நாள் உழைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரியான எல்லா விதமான டிப்ஸும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த கேள்வி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. இது மாதிரி தங்க நகை வாங்குறப்போ என்னெல்லாம் கவனித்து வாங்கணும், அதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக வீடியோ போடுங்க அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து தங்க நகை வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கவனித்து வாங்குங்க. அதோட இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் வந்து கவனித்து வாங்குறப்போ 100% நமக்கு வந்து தங்கம் வந்து தரமானதாகவும் அதே சமயம் நல்ல லாபத்திலையும் வாங்க முடியும். அது என்ன விஷயம் அப்படின்றத வீடியோடைய எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க நகை வந்து வாங்க போகிறோம் அப்படின்றப்போ இதெல்லாம் கவனித்து வாங்குறது ரொம்ப நல்லது அப்படின்றது மாதிரி ஒரு 10 பாயிண்ட் சொல்லியிருந்தாலும் இதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து தங்க நகை வந்து வாங்க போகிறப்போ உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நடந்திருக்கும். இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பணம் ப்ளஸ் அந்த நகை அப்படின்றது வந்து வேல்யூவாக நமக்கு வந்து இருக்கும், மதிப்பாக இருக்கும் அப்படின்றது மாதிரியான உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்குமே வந்து பணம் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிட்றது கிடையாது. எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வந்து ஏர்ன் பண்ணுற பணத்தை வந்து ரொம்ப நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்துகிறோம். அதுவும் நமக்கு செலவு பண்ணக்கூடிய அந்த பணத்துக்கு வந்து தரமான பொருள் கிடைக்குதா, நியாயமான ஒரு பொருள் கிடைக்குதா அப்படின்றதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் தங்கம் அப்படின்னு வர்றப்போ ரொம்பவே கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஏன்னா தங்கத்தில் வந்து நிறைய ஏமாத்து வேலை வந்து நடந்துட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் படித்தவங்க படிக்காதவங்க இப்படி யாருமே எல்லாத்தையுமே வந்து தங்கத்தில் ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம தங்கத்தை பற்றி தெரியாமல் போய் வாங்குறது தான். இந்த அடிப்படையான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்குகிறோம் அப்படின்றப்போ அந்த தங்கம் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து யூஸ் பண்ணுறது மாதிரியும் இருக்கும், தரமானதாகவும் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு வந்து தரமானதாகவும் இருக்கும். அப்போ எப்படி வந்து பார்த்து வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய நகை வந்து 22 கேரட்டா இல்லை 18 கேரட்டா அப்படின்றதுக்கு வந்து கரெக்டாக பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஒரு சில கடைகளில் வந்து இப்போ எனக்கே வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து மெயில் அனுப்பியிருந்தாங்க, பில் வந்து செக் பண்ணி சொல்லுங்கள் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தப்போ அவங்க 18 கேரட் அப்படின்னு அந்த பில்லுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அந்த விலை பார்த்தீங்கன்னா 22 கேரட்டுக்கான விலை வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து பணம் வந்து அவங்க வேஸ்ட்டாக செலவு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா தரமான தங்கம் கிடைக்கல, ஆனால் தரமான தங்கத்துக்கான அந்த காசு வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்றப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த 22 கேரட் இல்லை 18 கேரட் அப்படின்றது வந்து என்ன அப்படின்றத பற்றி நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் நம்ம தங்க நகை கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்றப்போ தங்க நகை வடிவத்தில் கிடைக்கக்கூடியது வந்து 22 கேரட். அதை வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணி பார்த்து வாங்கணும். 18 கேரட்லேயும் தங்கம் கிடைக்குது. ஆனால் இது வந்து தங்கத்தோடைய விலையிலேயே ரொம்ப ரேட் கம்மியான தங்கம் அப்படின்றது வந்து இந்த 18 கேரட். அதாவது 75% தான் இதில் வந்து தங்கம் இருக்கும். மிச்சம் 25% வந்து வேறு வேறு உலோகங்கள் வந்து கலந்துருப்பாங்க. இதுவே இந்த 22 கேரட் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா 91% மேலே தங்கம் வந்து கலந்துருப்பாங்க. பேலன்ஸ் மட்டும்தான் மற்ற உலோகங்கள் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ இது வந்து கரெக்டாக பார்த்து வாங்கணும். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய பணத்துக்கு தரமான தங்கம் வாங்குறோமா அப்படின்றத வந்து பார்த்து வாங்கணும். இது வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கேயே வந்துட்டு இதை செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வச்சு நம்ம செக் பண்ணி வாங்கலாம். இல்லை ஒரு தோடு எடுக்கிறோம், இல்லை ஒரு செயின் எடுக்கிறோம், நெக்லஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுலேயே வந்து ரொம்ப குட்டியாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான அந்த கிளாஸ் வச்சு பார்க்குறப்போ நமக்கு வந்து அது நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. ஒரு பெரிய கடையில் கொண்டு போய் வாங்குகிறோம் அப்படின்றப்போ இதை பற்றி நம்ம பயப்பட வேணாம். ஆனால் ஒரு சின்ன சின்ன கடைகளில் பார்த்தீங்கன்னா 18 கேரட்டை வந்து ஒரு பாமர மக்கள் வாங்குறாங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட 22 கேரட் தரமான தங்கம் அப்படின்னு சொல்லி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம தான் உஷாராக இருக்கணும். அவங்கள சொல்லி நம்ம எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்றப்போ நம்ம தான் உஷாராக இருக்கணும். அப்போ இது ரெண்டில் எது அப்படின்றத கரெக்டாக பார்த்து வாங்குங்க. அதோட நம்ம வாங்கக்கூடிய நகைக்கு அது சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக இருந்தாலும் சரி, தங்கத்தை வாங்குகிறோம் அப்படின்றப்போ அதுக்கான பில் வந்து கட்டாயம் கேட்டு வாங்குங்க. அதில் கடையோடைய சீலும் இருக்கிறது மாதிரி பார்த்து வாங்குங்க. தங்கத்துடைய பில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஏதாவது வந்து அவங்கக்கிட்ட போய் பேசணும், இல்லை இது மாதிரி ஏதாவது ஏமாத்திருக்காங்க அப்படின்றப்போ தெரியணும் அப்படின்னா பில் இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். ஒரு சில கடைகளில் வந்து பில்லு கொடுக்காம ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு பேப்பரில் மட்டும் எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கம்ப்யூட்டர் பில் வந்து போட சொல்லி கட்டாயம் அது மாதிரி வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து தூய்மை பரிசோதனை. ஒரு நகை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து 22 கேரட்டுன்னு போட்டிருக்கு, இல்லை 18 கேரட்டுன்னு போட்டிருக்கு அப்படின்ட்டு வெறுமனே அதை பார்த்து வாங்குறது மட்டும் தங்கமாயிடாது. நீங்கள் அங்கே வந்துட்டு அந்த பியூரிட்டி செக் பண்ணுற மிஷின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வச்சு செக் பண்ணி பார்த்து வாங்குறது அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அது கடைக்காரங்க வந்து மோஸ்ட்லி அதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன சின்ன கடையில் வந்து இதுக்கெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் அங்கே வந்து உங்களுக்கு அதெல்லாம் பண்ணலை அப்படின்னாலும் ஒரு பெரிய கடையில் கொடுத்து அதை வந்து உடனேயுமே நீங்கள் வாங்கிட்டு வந்த கையோட அதை வந்து உடனேயுமே தரம் செக் பண்ணி பார்த்துக்கிறது அப்படின்றது நம்மளுடைய பணத்தை வந்து பாதுகாக்கிறதா இருக்கும். அதுக்கடுத்து நகையுடைய டிசைன். ஒரு நகை வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னா அது வந்து எந்த மாதிரி எடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பிளானோட வந்து போகணும். அங்கே வந்து நம்ம போயிட்டு ஆயிரக்கணக்கான நகைகள் வந்து பார்க்குறப்போ நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடாமல் ஒரு குறிப்பிட்ட நகை தான் வாங்கணும், இந்த மாதிரி தான் டிசைன் வந்து வாங்கணும் அப்படின்றது மாதிரி போகணும். டிசைன் மட்டும் வந்து பார்த்து வாங்குறது அப்படின்றதுமே வந்து ரொம்ப தப்பான விஷயம்தான். ஏன்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப நாளைக்கு வருமா, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா, என்ன ஏது அப்படின்றத வந்து ரொம்ப பார்த்து வாங்கணும். அது உடையிறது மாதிரி சான்சஸ் இருக்கா, இல்லை நல்லா உழைக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்வையிலே வந்து பார்த்து வாங்குறது மாதிரியான அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்றது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்து வந்து நம்ம வாங்கக்கூடிய நகை வந்து ரெகுலர் யூஸ்க்கு வந்து வாங்க போகிறோமா, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு மட்டும் வாங்குறோமா, எங்கேயாவது போனால் வந்தால் மட்டும் போடுறதுக்கு வாங்குறோமா அப்படின்றதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெகுலர் யூஸ் அப்படின்றப்போ லைட் வெயிட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக உடஞ்சி போகிறதுக்கு, வளைஞ்சு போகிறதுக்கு வந்து சான்சஸ் அதிகம். இதுவே வந்து ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து லைட் வெயிட்டில் வாங்கினாலும் நம்ம ஒரு பார்வையாக போட்டு போயிட்டு வந்துட்டு அதை கரெக்டாக கழட்டி பத்திரமா வச்சுட்டோம் அப்படின்றப்போ அது ரொம்ப நாளைக்கு வரும். இதுவே வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்போ ரெகுலராக நம்ம கழுத்தில், காதில், கையில் போட்டிருக்க போகிறோம் அப்படின்றப்போ அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றப்போ கொஞ்சம் அதிக கிராமில் அது வந்து நல்லா சின்னதாக இருந்தாலும் அழுத்தமாக வாங்குறது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லது ரெகுலர் யூஸ்க்கு. ஸோ இது வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வெயிட் என்ன அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். வெறுமனே நம்ம போயிட்டு ஒரு நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு டேக் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த நகையோடைய வெயிட் என்ன, கேரட் என்ன அப்படின்றது, அதாவது 22 கேரட்டா இல்லை 18 கேரட்டா அந்த மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஸ்டோன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெயிட் வந்து நம்ம கண்ணில் அந்த டேக்கில் ஒட்டியிருக்கதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி அந்த வெயிட்டை வந்து அந்த மிஷினில் வச்சு போட்டு காட்ட சொல்லுங்கள். போட்டு காட்டிட்டு அந்த டேக்கில் கொடுத்துருக்கதும் அந்த வெயிட் மிஷினில் காட்டுறதும் ஓகேவா, ஓரளவுக்கு ஒத்து போகுதா அப்படின்றது மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ நான் இடையில கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறைய இது மாதிரிலாம் வந்து திருட்டு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம வாங்கக்கூடிய நகை வந்து டேக்கில் ஒரு வெயிட் இருக்குது, அதுக்கடுத்து நம்ம மிஷினில் கொண்டு போய் வைக்கிறப்போ அதில் ஒரு வெயிட் இருக்குது. அப்போ நமக்கு தான் லாஸ், விற்கிற கடைக்கு வந்து எந்த வித நஷ்டமும் கிடையாது. ஆனால் நம்ம வாங்குறவங்களுக்கு வந்து அது லாஸ் தான். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்து வாங்குங்க. எந்த அளவுக்கு வந்து வெயிட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றது வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இது கூடவே வந்துட்டு நீங்கள் ஸ்டோன் வச்சு வாங்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தங்கத்தில் வந்து கல் வச்சு வாங்குற நகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வாங்குறது அப்படின்றது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு வேஸ்ட்டான ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு வேளை கல் வச்ச நகைகள் பிடிச்சிருக்கு அப்படின்னா இமிட்டேஷன் ஜுவல்லரி வந்து நிறைய கிடைக்கிது, அந்த மாதிரி வந்து நம்ம ஆசைக்கு வந்து வாங்கி போட்டுக்கிறது அப்படின்றது வந்து ஓகே. ஆனால் நீங்கள் கல் வச்ச நகை வாங்குறீங்க அப்படின்றப்போ நம்ம வாங்குறப்போ நிறைய ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குவோம். ஆனால் அதோடைய ரீசேல் வேல்யூ அப்படின்றது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றப்போ அந்த கல் எல்லாத்தையும் நம்ம கண்ணு முன்னாடியே தட்டி எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த கோல்டுக்கு மட்டும்தான் ரேட் வந்து போட்டு கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் வாங்குறப்ப அந்த கல்லுக்கும் சேர்த்து நம்ம ஒரு விலை கொடுத்து வாங்கியிருப்போம். அந்த கல்லுக்கு எந்த வித மதிப்பும் கிடையாது. நம்ம வைரத்தில் வாங்குகிறோம் இல்லை ஒரு வைடூரியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விலை உயர்ந்த கற்கள் பதிச்சு வாங்குகிறோம் அப்படின்றப்போ அது வேல்யூ இருக்கும். ஆனால் சும்மா சாதாரண கற்கள் பதிச்ச நகைகள் வந்து வாங்குகிறோம் அப்படின்றப்போ மோஸ்ட்டாக அதுக்கு வந்து வேல்யூவே கிடையாது, அந்த கல்லுக்கு வேல்யூவே இல்லை. ரெண்டாவது அடகு வைக்கவும் முடியாது. நீங்கள் ஒரு எமர்ஜென்சி கொண்டு போயிட்டு பேங்க்லேயோ இல்லை தனியார் இடமோ நீங்கள் போயிட்டு அடகு வைக்க போகிறீங்க அப்படின்னா கல் உள்ள நகைகளுக்கு வந்து கட்டாயம் அவங்க வந்து இப்போ எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன்றாங்க. அதுவும் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா கல் இருக்கிற நகைகளை வந்து வாங்கிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்போ நமக்கு எந்த விதத்துலையுமே அந்த நகை வந்து பயன்படாது. ஒரு அழகுக்கு வேணால் போட்டுக்கலாமா ஒழிய நமக்கு அந்த நகைக்கான வேல்யூ அப்படின்றது கிடைக்காது. ஸோ ஒரு டைமுக்கு 2 டைம் அந்த கல் வச்ச நகைகள் எடுக்க போகிறீங்க அப்படின்றப்போ ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி எனாமல் வந்து கலர் கலராக எனாமல் வச்சு வாங்குற பழக்கமும் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் என்னையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனாமல் வச்சு நான் நகை வாங்க மாட்டேன். என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நகைகளுமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஸ்டோன் வச்சு இருக்காது. ஸ்டோன் வச்சு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வைரத்தில் மட்டும்தான் இருக்கும். சாதாரணமாக கல் வச்ச நகைகள் அப்படின்றது வந்து எடுக்கவே மாட்டேன். அப்படியே எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னாலும் அது கண்டிப்பாக இமிடேஷன் ஜுவல்லரியாக தான் இருக்கும், ஒரு ஆசைக்கு போடுறோம் அப்படின்னா. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம வாங்கக்கூடிய நகைகள் வந்து அப்போதைக்கு ஒரு ஆசைக்கு எடுக்கிறோம் அப்படின்றது மாதிரி இல்லாமல் அது லைஃப் லாங் வந்து நமக்கு வேல்யூவாக இருக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு வந்து அது வேல்யூவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வாங்குங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய அந்த நகைக்கான டிசைனுக்கான வேஸ்டேஜ் தான் கொடுக்குறோமா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ஒரு நகை பார்த்தோம்னா ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ஆனால் அதுக்கான வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 18%, 20% அந்த அளவுக்கு வந்து போடுவாங்க. அதே நகை வேறொரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வேஸ்டேஜுக்கு வந்து கிடைக்கும். அப்போ கம்பேர் பண்ணுங்க, இந்த நகை வந்து இதே கடையில் இந்த வேஸ்டேஜில் கிடைக்கிது, இன்னொரு கடையில் போய் பார்ப்போம், அங்கே வந்து எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்றது மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்து வாங்க கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து உழைக்கக்கூடிய பணத்தை வந்து ரெடி கேஷ் கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் வேஸ்டேஜ், அதுக்கடுத்து ஜிஎஸ்டி, இது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்து வாங்குறப்போ நமக்கு நிறைய லாஸ் ஆகும். அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய நகைக்கு அந்த டிசைனுக்கு ஏற்ற வேஸ்டேஜ் தான் இருக்கா, இல்லை இந்த வேஸ்டேஜை வந்து இன்னும் கம்மி பண்ணி வேறு ஏதாவது கடைகளில் கிடைக்குதா அப்படின்றது மாதிரி 1க்கு 2-3 கடை வந்து ஏறி இறங்கி கம்பேர் பண்ணி வாங்குறது அப்படின்றது நம்ம பணத்தை வந்து சேவ் பண்ணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நகையை வந்து பார்த்த விட்டே நமக்கு வந்து தெரியுது தெரியலை, அந்த மிஷின் கட்டா இல்லை கை வேலைப்பாடா அப்படின்றது வந்து பார்த்த விட்டே ஒரு சிலருக்கு வந்து தெரியும். இப்போ என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வருஷமாக வாங்குறதுனால ஓரளவுக்கு வந்து என்னால் கண்டுபிடிச்சிட முடியும், இது வந்து மெஷின் கட்டு இல்லை கையில் செஞ்சது அப்படின்றது மாதிரி தெரிஞ்சிடும். அப்போ நம்ம வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா கை வேலைப்பாடு உள்ள நகைகள் வந்து ரொம்ப நாளைக்கு வர்றது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மெஷின் கட்டில் வர்ற அந்த நகைகள்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வளைஞ்சு போகிறது, உடஞ்சி போகிறது அப்படின்றது மாதிரி நடந்திருக்கு எனக்கு. அப்போ ஒரு சில நகைகள் வந்து டேமேஜ் ஆகிறப்போ நான் அந்த மெஷின் கட் நகைகள் வாங்குறதே வந்து முற்றிலுமாக இப்போ எல்லாம் வந்து தவிர்த்துடுறது. நான் வந்து எனக்கு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். இல்லை அப்படின்னா கடையில் கேட்டாவே சொல்லுவாங்க, இது வந்து மெஷின் கட்டா இல்லை கை வேலைப்பாடா அப்படின்றது மாதிரி கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க இது மாதிரி அப்படின்னுட்டு. ஸோ அது மாதிரி வந்து பார்த்து வாங்குறது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த மட்டும் மிஷின் வேலைப்பாடு வந்து எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, டக்கு டக்குன்னு உடஞ்சிடுறது மாதிரி இருக்குது, அது லைஃப் வர மாட்டேங்குது அப்படின்றதுனால நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுவேன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே கொடுக்காது. இந்த மாதிரி எந்த நகையாக இருந்தாலும் சரி, ஒரு செயினாக இருக்கட்டும் இல்லை நெக்லஸாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைஃப் கொடுக்காது. அப்போ நம்ம ஒரு சிலர்கிட்ட வந்து கேட்டு பார்க்குறோம். இப்போ நம்ம அக்கம் பக்கத்தில் அது மாதிரி வாங்கியிருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, ஃபேமிலியில் வாங்கியிருக்காங்கன்றப்போ அவங்கக்கிட்ட விசாரிச்சோன்னாவே சொல்லிடுவாங்க, ஓ இந்த நகையா அது வந்து லைஃபே கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்குமே நடந்திருக்கு. நான் அதனால தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மாங்காய் மாலை வந்து நான் ரொம்ப ஆசையாக வந்து பாப்பாவுக்கு வாங்கினேன். கொஞ்சம் எட்ட எட்ட வச்ச மாங்காய் மாலை. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நான் செக் பண்ணி பார்த்தப்போ சட்டு சட்டுன்னு ரொம்ப ரேராக தான் அந்த நகை வந்து போட்டோம். போடுறப்பயுமே வந்து ஒரு சில மாங்காய் வந்து கீழே விழுந்துருச்சு. நல்ல வேளை அது வந்து நாங்கள் வீட்டில் இருக்கிறப்பவே விழுந்ததுனால கொஞ்சம் முறுக்கி முறுக்கிட்டு விழுந்துரும், கொட்டிடுச்சு. அந்த மாதிரி இருக்கிறது வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுமே சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி மாங்காய் மாலை வந்து ரொம்ப நெருக்கமாக அந்த செயின் வரும் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா திடமாக பட்டையாக இருக்கிறது மாதிரி வாங்கினோன்னா நமக்கு வந்து லைஃப் கொடுக்கும். இந்த மாதிரி மெல்லுசாக வர்றது வாங்கினேன்னா உனக்கு வந்து சீக்கிரம் அது முறிஞ்சு போயிடும்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து சரி அப்படியெல்லாம் ஆகாது அப்படின்றது மாதிரி நினச்சி வாங்கினேன். ஆனால் ஒரு சில மாங்காய் வந்து கொட்டவுமே எனக்கு வந்து அது ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு. ஐயோ இவ்வளோ தூரம் காசு கொடுத்து எடுத்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ரெண்டாவது அது சிட்டு போட்டு எடுத்ததுனால எனக்கு அந்த அளவுக்கு லாஸாக இல்லை. என்ன ரொம்ப நாள் அது வந்து வச்சு போட முடியலை அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து இருந்தது. ஆனால் அதுக்கடுத்து வந்து எடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்க நெருக்க அந்த செயின் வந்து ரொம்ப திடமாக வர்றது மாதிரி எடுத்ததுனால ஓரளவுக்கு நமக்கு வந்து லைஃப் கொடுக்குது. அப்போ ஒரு சில டிசைன் வந்து லைஃபே கொடுக்காது அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு. இப்போ நம்ம ஒரு கடையில் போய் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நகையை வந்து மறு விற்பனை பண்ணுறப்போ, அதே கடையில் வந்து மறு விற்பனை பண்ணுறப்போ அதுக்கான மதிப்பீடு வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து விசாரிச்சுக்கிறது நல்லது. ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுப்போம், தங்க நகையை வந்து வாங்கிட்டு வருவோம். ஆனால் அதுக்கடுத்து ஏதோ ஒரு டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லை அது வந்து ரொம்ப பழசாயிடுச்சு மாற்றணும் அப்படின்றது மாதிரி போகிறப்போ நாங்கள் வந்து ஒரு முக்கால்வாசி ரேட்டுக்கு தான் எடுத்துக்குவோம், இல்லை இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு கழிப்போம் அப்படின்றது மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ நான் ரெகுலராக எடுக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு தங்கத்துடைய விலை என்னவோ அதுக்கு வந்து அப்படியே எடுத்துக்குவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறது வந்து நமக்கு ரொம்பவே லாபமாக இருக்கும். இதுவே வந்துட்டு ஓரளவுக்கு அதோடைய வேல்யூ வந்து கம்மி பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்றப்போ நமக்கு அது வந்து நஷ்டம்தான். ஸோ இது மாதிரி வந்து கேட்டுக்கோங்க, நகையோடைய மறு விற்பனை ரீசேல் பண்ண வர்றப்ப அதுக்கான வேல்யூ எப்படி போடுறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய கடைகளில் வந்து கேட்டுக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அடுத்து நம்ம இப்போ சொன்ன இந்த 9 பாயிண்ட்டுமே வந்து முக்கியமான பாயிண்ட்டு தான் அப்படின்னாலுமே இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகை வந்து எடுக்க பிளான் பண்ணுறீங்க அதே சமயம் நம்மளுடைய பணமும் வந்து ஓரளவுக்கு ரொம்ப வேஸ்ட்டாக செலவாகாமல் கணிசமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கணும் அப்படின்றது மாதிரி நினச்சிங்கன்னா கட்டாயம் தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய நகை சீட்டு போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றது நமக்கு வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னா செய்கூலி சேதாரம்னு ஒரு நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு போடுறாங்க. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஃபிக்ஸடாக ஒரு இதே இல்லாமல் ஒவ்வொரு கடைக்கும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்றது மாதிரியான ஒரு வேஸ்டேஜ், அதுக்கடுத்து இன்னும் என்னென்னவோ மறைமுக கட்டணம்லாம் வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு சிட்டு போட்டு எடுக்கிறது அப்படின்றது தான் நமக்கு வந்து சேஃபாக இருக்கும். யாருக்குமே வந்துட்டு உடனே போய் தங்கம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தங்கத்தோடைய விலை கிடையாது. அப்படியே எங்கிட்ட வந்து ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னாலுமே அதை வந்து இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு டைமாக வந்து நம்ம தங்கத்தில் வரவு வச்சுட்டு அதை ஒரு 10 மாதம் 12 மாதம் கழித்து போய் வாங்குறப்போ அதுக்கான அந்த செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாம் அப்படின்றது மாதிரியான சிட்டு ஸ்கீம் எல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ அது மாதிரி விசாரித்து நம்ம வந்து போடுறது, அதன் மூலமாக நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து தங்கம் நகை வாங்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இத்தனை பாயிண்ட்டையும் நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டு அதுக்கடுத்து தங்கத்தை வந்து வாங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுலேயும் வந்து நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றப்போ உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி டீட்டெயில் தெரியும், நீங்கள் தங்க நகை வாங்கி இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஏமாந்துருக்கீங்க, இது மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படின்றது மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.